நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய ஒரு சூப்பரான ஸ்பீச்சை கேட்குறதுக்கு நீங்கள்லாம் தயாராக இருக்கீங்களா? அது எப்போ, எங்கே, எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சு வெங்கடேசன் எழுதிய வேள்பாரி புத்தகத்தை வந்து நிறைய பேர் படிச்சிருக்கலாம். அந்த புத்தகம் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கான். அதாவது ஒரு லட்சம் பிரதிகளை தாண்டி விற்பனை ஆகிட்டுருக்கான். அந்த வெற்றியை, அந்த சாதனையை கொண்டாடும் விதத்தில் இப்போ விகடன் வந்து ஒரு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வீரயுக நாயகன் வேள்பாரி வெற்றி பெருவிழா அப்படின்னு அந்த விழாவுக்கு பேர் வச்சு அதில் சிறப்புரையாற்றுறதுக்கு நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை விகடன்லேருந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. தலைவரும் இந்த ஃபங்க்ஷனில் பங்கேற்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால இப்போ வந்து விகடனில் அஃபிஷியலாக தலைவர் வந்து சிறப்புரையாற்றார் அப்படிங்கிற விஷயத்த விகடன்லேருந்தே சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்போது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கிற கலைவாணர் அரங்கத்தில் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுது. வரும் ஜூலை பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. வேள்பாரியோட அந்த கதையே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை பற்றி தலைவரே பேசும்போது அது இன்னுமே சூப்பராக இருக்கும். அந்த ஸ்பீச்சை கேட்குறதுக்கு தான் இப்போது எல்லாருமே ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணுறாங்க. ஜூலை பதினொன்றாம் தேதி சாயங்காலம் அஞ்சு முப்பது மணிக்கு இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுது. தலைவர் வந்து அதில் சிறப்புரையாற்றுறாங்க. நீங்களும் அந்த விழாவில் பங்கேற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்பதிவு வந்து கட்டாயம். ஸோ விகடன் வெப்சைட்டில் வந்து முன்பதிவுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு அப்படி கலந்துக்கிறதா இருந்தால் முன்பதிவு பண்ணிடுங்க.